வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மஹாளயபக்ஷம் 11ஆம் நாள் ஸன்யஸ்த்த மஹாளயம் தர்ப்பணம் சங்கல்பமானது பிளவிட இருக்கின்றோம். மகாலயத்தில் தினந்தோறும் தர்ப்பணம் செய்யக்கூடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த பதிவினை பயன்படுத்தி கொண்டு அதன் பிரகாரம் சங்கல்பம் செய்து கொண்டு தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மஹாளயபக்ஷம் 11ஆம் நாள் தர்ப்பணம் சங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். இன்றைய தினம் ஸன்யஸ்த்த மஹாளயம். அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் 2 கூச்சமும், 2 கூச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் 3 கூச்சமும் வைத்து தான் இந்த மகாலயத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், மகாலய பட்சத்தில் காருண்ய பித்திருக்கள் அவர்களுக்கு தனியாகத்தான் கூச்சத்தை வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதரா. பவித்ரம் திருத்வா 3 புல் உள்ள பவித்திரத்தை வலதுகை மோதிர வரல்ல போட்டுங்கோ. போட்டுன்ட்டு 3 கட்டப்புல் எடுத்துங்கோ. 3 கட்டப்புல் எடுத்து உங்களுடைய காலங்கீழ போட்டுங்கோ. தர்பேஷ்வாசினா காலங்கீழ போட்டுன்ட்டு கையை அலம்பிங்கோ. அபவுபஸ்பரஸ்யா மறுபடியும் 3 கட்டப்புள்ள எடுத்துங்கோ. இந்த பவித்திரம் போட்டுருக்கலனோ அந்த வரலில் வந்து இந்த 3 கட்டப்புள்ளியும் இடிக்கிங்கோ. இடிக்கின்ட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேதே சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவாஹ ஓம் அஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம பூர்பவஸ்வரோம். மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்மார்த்தாளா இருக்கிறவா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் வைஷ்ணவாளா இருக்கிறவா ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபாஜ்யதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராமா ராம ராமா திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்தா கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞயா பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பாஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ பாத்ரபதமாசே, பாத்ரபதமாசம்னு சொல்லலாம், இல்லைனாக்கா கன்யாமாசே, கன்யாமாசேன்னு சொல்லிக்கோங்கோ. கிருஷ்ணபக்ஷே துவாதஸ்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசரே யுக்தாயாம். கார்த்தால 9:32 வரைக்கும் புஷ்ய நட்சத்திர யுக்தாயாம். 9:32 மேலே தர்ப்பணம் செய்கிறவா ஆசிலேஷா நட்சத்திரே யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் துவாதஸ்யாம் புண்ணியதிதௌ. பூனலை பிராச்சீனாவியத்தமாக போட்டுங்கோ, இடம் பண்ணிங்கோ, அதாவது வலது கை பக்கம் போட்டுங்கோ. போட்டுட்டு அதே மாதிரியே கையை வச்சுக்கிங்கோ. உங்கள் தகப்பனார் வழி கோத்திரத்தை சொல்லிக்கிங்கோ. கோத்ராணே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பிதுர்பிதாமக பிரபிதாமகாணாம். அதாவது அம்மா இல்லை அப்பா இருக்கா அப்படின்னா அவள் தர்ப்பணம் பண்ணுறவா எப்படி பண்ணணும்னா பிதாமக பிதுப்பிதாமக பிது பிரபிதாமகாணாம் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். இப்போ வந்து அம்மா இருக்கா அப்பா தான் இல்லை, அவள் சொல்கிறது எப்படின்னா பிதாமகி பிதுப்பிதாமகி பிது பிரபிதாமகீனாம். அம்மாவோட வழி தாயார் வழி கோத்திரத்தை சொல்லிக்கிங்கோ. சொல்லிட்டு வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் உபயவம்ச புத்ருணாம் தத்தத்கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ருக் மஹாளயபக்ஷ புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்யதின பிரயுக்த. மகாலய சிரார்த்தம் பண்ணுறவா மகாலய சிரார்த்தம் அப்படின்னு சொல்லிங்கோ. மகாலய சிரார்த்தம் வந்து பண்ணாதவா தர்ப்பணம் மட்டும் பண்ணுறவா இவாளும் தர்ப்பணம் இந்த மந்திரத்தை சொல்லணும், சிரார்த்தம் பண்ணுறவாளும் இதை சொல்லணும். மகாலயபக்ஷம் Sanyastha Mahalaya Paktcham புண்ணியகாலே காவேரி தீரே திலதர்ப்பண ரூபேணா அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா, அந்த 3 கட்டப்பூல் வரலில் இருக்கணும், அதை அப்படியே தெற்கு பக்கமாக போட்டுருங்கோ. போட்டுவிட்டு கையலம்பிங்கோ. அவ உபஸ்பிரஸ்யா கையலம்பிண்டு பூனலை உபயோகமாக போட்டுங்கோ. பூனை உபயோகமாக போட்டுட்டு அந்த 3 கட்டப்புல் இருக்குது பார்த்தீங்களா, அதை மறுபடியும் எடுத்து வடக்கு பக்கம் எடுத்து போடுங்கோ, இடதுகை பக்கம் போட்டு மறுபடியும் ஒரு வாட்டி கையை அலம்பிங்கோ. அப உபஸ்பிரஸ்யா மறுபடியும் பூனலை பிராச்சீனா வீதமாக போட்டுங்கோ, இடம் பண்ணி வலது பக்கமாக போட்டுங்கோ. போட்டுன்ட்டு அந்த கூட்சத்தில் வந்து எப்படி அமாவாசை தர்ப்பணம் ஆவாகனமெல்லாம் பண்ணி செய்வேளோ அதன் பிரகாரம் தாயாருக்கோ தகப்பனார் வழி தாயார் வழி எல்லாருக்கும் தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு இந்த ரெண்டாவதாக ஒரு கூட்சம் வச்சுருப்பேன் தெரியுமா காருண்ய பித்திருக்களுக்கு, அதில் வந்து தர்ப்பணம் பண்ணுறது எப்படின்னா அந்த மந்திரம் மட்டும் சொல்கிறேன். காருண்ய பித்திருக்களுக்கு இருக்கக்கூடிய மந்திரம் தத்தத் கோத்ராணே தத்தத் சர்மணாஹ வசு வசு ஸ்வரூபாணே பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானே சர்வேஷாம் காருண்ய பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி 3 வாட்டி ஜலமடணும். இந்த மாதிரி தான் தர்ப்பணம் செய்யணும். இந்த மகாலயபக்ஷ தர்ப்பணம் மந்திரம், பிரம்மயஜ மந்திரம் இதெல்லாம் அடியனுடைய வாட்ஸ்அப் எண், அலைபேசி எண் வந்து 7373431431, 7200125964. இந்த எண்ணில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுக்கு போனேன்னா தாராளமாக அதை பார்த்து செய்யலாம். அதை விட அலைபேசியில் அடியனுடைய முகநூல் ஃபேஸ்புக் ராமச்சந்திரன் நட்ராஜன் அப்படின்ற நாமதேயத்தில் என்னோடய பெயரில் ப்ரொஃபைல் படம் வந்து சாட்சாத் ஸ்ரீ ராமபிரான் அவருடைய படம் போடப்பட்டிருக்கும். இந்த முகல் நூல்லையும் தினந்தோறும் அன்றன்றைய தர்ப்பண மந்திரம் பிரம்மயக்கிய மந்திரமான பதிவிடப்பட்டு ஒளிபரப்பப்படுகின்றோம். அனைவரும் அதையும் சென்று பார்த்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.